அன்பு நண்பர்களே வணக்கம். இது SSDinfotech, நான் உங்களுக்காக பிஎம் ஜவஹர். நம்மளுடைய யூடியூப் சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வரக்கூடிய அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். நம்மளுடைய SSDinfotech மூலியமாக கடந்த சில நாட்களுக்கு முன்பாக லான்ச் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு புதிய சர்வீஸ் தான் எஸ்டிபே அப்படிங்கக்கூடிய சர்வீஸ். இந்த sdpay service மூலியமாக என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது, மற்ற சர்வீஸுக்கும் இதுக்கும் நம்ம என்ன டிஃப்ரென்ஸு கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது full and full A E P S சம்மந்தமான service, Aadhaar enable payment system அப்படின்னு சொல்லக்கூடிய ஆதார் கார்டு பேஸ் பண்ணி balance enquiry, mini statement, cash withdraw இந்த மூணுமே நீங்கள் இதில் வந்து செய்ய முடியும். இப்போ மினி ஸ்டேட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து டிரான்சாக்ஷனுடைய டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக அந்த எந்த டேட்டில் பண்ணிருக்காங்க, டிரான்சாக்ஷன் நம்பர்னால் இது எல்லாமே அதில் வந்து குறிப்பிட்டு வந்துடுது. இதை நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட்டாகவும் கொடுக்க முடியும். இல்லை இன்றைக்கி இருக்கக்கூடிய டெக்னாலஜி பிரகாரம் நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வேணாலும் அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஷேர் பண்ணிட்டு போயிடலாம். அதோடு இல்லாமல் வித்ட்ரா பண்ண முடியும். அஸ்பர் பேங்க்கில் அவங்களுடைய ஆதார் நம்பர் மட்டும் லிங்க் ஆகிடுச்சுன்னா போதும். அவங்களுடைய ஆதார் நம்பர் பேங்க்கில் லிங்க் ஆகிருக்கும் பொழுது அந்த கஸ்டமருக்கு நாம் கண்டிப்பாக சர்வீஸ் பண்ணி தரலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாருமே பேங்க்கில் வந்து ஆதார் நம்பர் லிங்க் பண்ணியாச்சு. அதனால் நீங்கள் கம்பல்சரி நீங்கள் அவங்களுக்கு வந்து அந்த சர்வீஸ் நீங்கள் செய்யலாம். ஏதாவது ஒன்று ரெண்டு கேஸ் நம்ம முன்னாடி லிங்க் பண்ணிருப்பாங்க, டெம்பரவரிலி இப்போ நிறுத்தி வச்சுருப்பாங்க. அது மாதிரி இருக்கக்கூடிய கேஸுக்கு அவங்க போய் திரும்ப போய் பேங்க்கில் போய் அந்த ஆதார் நம்பர்லாம் கொடுத்துட்டு வந்தாங்கன்னா லிங்க் பண்ணிடுவாங்க. நீங்கள் அதுக்கு பிறகு அந்த சர்வீஸ் பண்ணலாம். அதில் இந்த சர்வீஸ் பண்ணும்போது வரக்கூடிய சில எரர்ஸ்லாம் வருது. அந்த எரர்ஸ்க்கு நம்ம தனியாக ஒரு அப்டேட் தரோம். அது என்ன அப்படிங்கிறத அடுத்த ஒரு அப்டேட்டில் நீங்கள் பார்க்கலாம். அடுத்தபடியாக இந்த நீங்கள் சர்வீஸை யார் யாரெல்லாம் செய்யலாம் சார் அப்படின்னு பார்க்கும்பொழுது, யார் நல்ல ஒரு பிஸ்னஸ் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு மோட்டிவிட்டி இருக்கக்கூடிய யார் வேணாலும் செய்யலாம். பேசிக் நாலேஜ் இருந்தால் உங்களுக்கு போதும். ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் ஃபோன் உங்களுக்கு ஆப்ரேட் பண்ண தெரிஞ்சால் போதும். ஒரு கம்ப்யூட்டர் லேப்டாப் நீங்கள் ஆப் ஆப்ரேட் பண்ணாலே தெரிஞ்சாலே போதுமானது. ஏன் அப்படின்னா இந்த சர்வீஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு தேவையான டிவைஸ்ன்னு பார்த்தா ஒரு ஃபிங்கர் பிரிண்ட் டிவைஸ் தேவைப்படும். நாம் சஜெக்ஷன் பண்ணுறது மந்த்ராவை சஜெக்ஷன் பண்ணுறோம். இது இல்லாமல் மோர்ஃபோ வச்சுருந்தா கூட ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே போல் இந்த ஸ்டார்டெக் இருந்தாலும் ஓகே தான். ஆனால் நம்ம ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கறது மந்த்ரா. ஏன்னா ஒரு லுக் அண்ட் ஃபீல் நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு புவர் குவாலிட்டி ஃபிங்கர் பிரிண்ட்டை கூட அது வந்து கேப்சர் நல்லாவே பண்ணுது. இது எங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ். ஒருத்தர் ஒருத்தருக்கும் தனிப்பட்ட ஒரு கருத்துக்கள் இருக்கலாம். அடுத்தது உங்களுக்கு தேவையானது ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல், ஓகேவா? அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட பிசியோ இல்லை லேப்டாப்போ இருந்தாலும் ரொம்ப சிறப்பு தான். அதை வச்சு நீங்கள் வந்து செய்ய முடியும். இந்த எஸ்டிபே சர்வீஸு செய்யறதுக்கு இந்த டிவைசஸ் எல்லாமே உங்களுக்கு தேவை. ஓகேவா? நல்ல ஒரு இன்டர்நெட் கனெக்டிவிட்டி, நல்ல ஒரு கனெக்டிவிட்டி இருக்கணும், நல்ல ஒரு ஸ்பீடப்பாக இருக்கக்கூடிய கனெக்டிவிட்டியும் பார்த்துக்குங்க. அதோட இந்த இந்த சர்வீஸில் எஸ்டிபேவில் என்ன சார் வந்து ஃபியூச்சர்ஸ் கொடுக்குறீங்க, என்ன இதில் வந்து அட்வான்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாம் வந்து பார்த்தோம்னா, இப்போ மற்ற சர்வீஸ் ப்ரொவைடருக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய சில வித்தியாசங்கள். ஏன்னா எங்களுடைய கம்பெனி SSDinfotech கடந்த ஒரு ஏழு வருடங்களாகவே வேறு வேறு நிறுவனங்கள் நிறுவனங்களுடன் அதாவது ஒரு சில ஒப்பந்தங்கள் வைத்து ஒரு அக்ரிமெண்ட்லாம் வச்சுக்கிட்டு நம்ம வந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு வந்தோம். நம்மளோட அப்டேட்டை நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். வேறு வேறு நிறுவனங்களுக்காக நாம் வந்து தொடர்ந்து பல அப்டேட் கொடுத்துருக்கோம். அதில் பல நண்பர்களையும் நம்ம வந்து ரீட்டைலராக வந்து ஜாயின் பண்ணிருக்காங்க, டிஸ்ட்ரிபியூட்டராக ஜாயின் பண்ணிருக்காங்க. அவங்களுக்கு எல்லாருமே எங்களுடைய எஸ்எஸ்டியுடைய நிறுவனத்தின் மேலே ஒரு நம்பிக்கை வைத்து வந்து ஜாயின் பண்ணாங்க. இப்படி ஜாயின் பண்ணி இருக்கக்கூடிய அந்த ரீட்டைலர்ஸ்க்கு சப்போர்ட் கொடுக்க வேண்டிய பொறுப்பு அப்படிங்கிறது எங்களுடையது. இதில் இப்போ இடைப்பட்ட காலத்தில் சின்ன ஒரு குழப்பங்கள் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, அந்தந்த கம்பெனி அவ்வளோ ஒரு ப்ராப்பரான ரெஸ்பான்சிபிலிட்டி தரவில்லை. அதுதான் எங்களுக்கு பெரிய ஒரு மன வருத்தமாக போச்சு. அதோடு இல்லாமல் கஸ்டமருக்கு, அதாவது அந்த ரீட்டைலரோ இல்லை டிஸ்ட்ரிபியூட்டரோ அவங்க வந்து தொடர்பு கொண்டு கேட்கறதுக்கு ஒரு ப்ராப்பர் லாங்குவேஜ், அதாவது லோக்கல் லாங்குவேஜில் அவங்களுடைய சப்போர்ட் சென்டர் இல்லை. ஒன்று இங்கிலீஷ் இல்லைன்னா ஹிந்தி அப்படின்ட்டு. நம்மளை நமக்கு நம்மளை பொறுத்தவரை இந்த ரெண்டு லாங்குவேஜுமே நமக்கு வந்து கொஞ்சம் வேப்பங்கா போல தான், புரியுதுங்களா? அப்போ நமக்கு எதுன்னு சப்போர்ட் ஒரு ஒரு டக்குன்னு ஒரு வேணும் அப்படின்னா யாரை கூப்பிட்டு கேட்கறது அப்படிங்கிறது ஒரு குழப்பமான சூழ்நிலை. இது எங்களுக்கே, அதாவது நாங்கள் அந்த கம்பெனி கூட அக்ரிமெண்ட் பண்ணியிருக்க பண்ணியிருந்தோம். அந்த கம்பெனி கூட அக்ரிமெண்ட் பண்ணியிருந்தும் கூட அவங்களாலையும் எங்களுக்கே அந்த சப்போர்ட் உடனடியாக கிடைக்காத காரணத்தால் நாம் இதுலேருந்து விலகணும். அடுத்தபடியாக பார்க்கும்பொழுது இப்போ நம்ம எஸ்டிபேவில் இந்த ப்ராப்ளம்லாம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக ரொம்ப கவனமாக டிசைன் பண்ணிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா full and full supporting language பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தமிழ் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் நம்ம வந்து கொடுக்குறோம். அடுத்து வந்து ஹிந்தி அண்ட் மராட்டி லாங்குவேஜில் கூட நமக்கு வந்து சப்போர்ட்டிங் உண்டு. ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் நமக்கு வந்து தமிழில் இருக்கிறதால உங்களுக்கு எந்த விதமான சந்தேகங்கள், விளக்கங்கள் எது இருந்தாலும் தேவைப்பட்டாலும் நீங்கள் எங்களை வந்து தொடர்பு கொள்ளலாம். அடுத்தபடியாக பார்க்கும் பொழுது அடுத்த நிறுவனங்கள் மற்ற நிறுவனத்திற்கும் எஸ்டிபிஏவுக்கும் இருக்கக்கூடிய கம்பேரிசன் பார்க்கும் பொழுது இதில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் aeps சர்வீஸில் பார்த்தீங்கன்னா நாம் aeps ஒன் அண்டு டூ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு உங்களுக்கு ஆக்டிவேட் பண்ணி தரோம். ரெண்டுக்கான பர்பஸ் என்ன அப்படிங்கிறது நீங்கள் எங்களுக்கு உங்களுக்கு நாங்கள் வந்து ஐடி போடும்பொழுது அதை விளக்கம் பண்ணுவோம், விளக்கம் கொடுப்போம். மற்ற நிறுவனங்களை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா நாலு நாள், ஒரு வாரம், பத்து நாள், பதினஞ்சு நாள், எங்களுக்கு கடைசியாக ஒரு கிடைத்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட ரெண்டு மாதத்திற்கு மேலே ஆகியும் aeps ஆக்டிவ் ஆகவே இல்லை. அது மாதிரியான ஒரு நெருக்கடிகளுக்கு நாங்கள் தள்ளப்பட்டோம் SSDinfotech. ஆனால் நம்ம இந்த எஸ்டிபேவிலேருந்து வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லேருந்து ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்குள்ளே, இது நான் சொல்கிற டைம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமான டைம் தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். எதுக்காகன்னா சில நேரங்களில் டெக்னிக்கல் இஷ்யூஸ்லாம் வந்துடும், சில நேரம் சர்வர் ப்ராப்ளம் ஆகிடும். அதுக்காக தான் உங்களுக்கு ரொம்ப அதிகப்படியான ஒரு டைம் தரேன். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லேருந்து ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்குள்ளே உங்களுக்கு அந்த aeps அப்படிங்கிறது ஆக்டிவேட் பண்ணி தந்துடுவோம்.
அடுத்தபடியாக பார்க்கும்பொழுது இதில் வந்து மோர் தென் அஞ்சு பேங்க், அதாவது அஞ்சு பேங்க்குடைய லிங்க் நம்ம வந்து இந்த சர்வர் லிங்க் நாம் வந்து வாங்கியிருக்கோம். அதனால் உங்களுக்கு மேக்ஸிமம் உங்களுக்கு சர்வர் ப்ராப்ளம் அப்படிங்கிறது வராது. நாம் வந்து ஒரு கம்பெனி கூட டைஅப் வச்சுருக்கோம். அந்த கம்பெனி தான் அந்த பேங்க்குடைய டைஅப் வச்சுருக்காங்க. நாம் எஸ்டிபே டைரெக்டாக வைக்கல, நாம் அந்த கம்பெனிக்கிட்டேருந்து தான் நாம் டைஅப் வச்சுருக்கோம். அப்போ அந்த அஞ்சு பேங்க்குடைய சிக்னல் ஸ்ட்ரென்த் அப்படிங்கிறது நல்லா இருக்கிறதால எல்லாமே நம்ம வந்து பார்க்கும்பொழுது ஒரு ப்ரைவேட் சம்மந்தமான பேங்கர்ஸ் நம்ம வந்து சிக்னல் ஸ்ட்ரென்த் வாங்கியிருக்கோம். அதனால் மேக்ஸிமம் அதாவது நைன்ட்டி பர்சன்டேஜ் இந்த சிக்னல் ப்ராப்ளம் அப்படிங்கிறது வர்றதுக்கான வாய்ப்புகள் குறைவு. அடுத்தபடியாக பார்க்கும்போது aeps சர்வீஸில் இருக்கக்கூடிய கமிஷன் ரேஞ்சிலையும் சில மாற்றங்கள் உண்டு. இப்போ அதர் கம்பெனியில் நீங்கள் பார்க்கும்பொழுது எபோ செவன் தௌசண்ட்க்கு மேலே கிடைக்கக்கூடிய கமிஷன் உங்களுக்கு இங்கே த்ரீ தௌசண்ட்லேருந்தே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிடும். அதர் கம்பெனிக்கு நீங்கள் ஏழாயிரம் ரூபாய்க்கு மேலே நீங்கள் பணம் எடுத்தால் வரக்கூடிய கமிஷன் இங்கே மூவாயிரம் நீங்கள் எடுக்கும்போது அது கிடைக்க ஆரம்பிக்க போகுது. அடுத்தபடியாக பார்க்கும்பொழுது மணி டிரான்ஸ்ஃபர் சர்வீஸ்லேயும் நிறைய மாற்றங்கள் கொடுத்துருக்கோம். இந்த மணி டிரான்ஸ்ஃபர் சர்வீஸை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா மற்ற கம்பெனியெல்லாம் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு தான் லிமிட் கொடுத்துருக்காங்க. ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் தான் அவங்க வந்து கொடுத்த லிமிட் அது. அந்த டுவெண்ட்டி ஃபைவ் அதாவது பர் மொபைல் நம்பருக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட். இதில் இன்னொரு குழப்பம் அதில் கொடுக்குறாங்க, அது உங்களுக்கு வந்து இகேஒய்சி பண்ணுனா உங்களுக்கு அதிகமாகும்ன்ட்டு. அதையும் எங்களுடைய கம்பெனி மூலயமா ஆல்ரெடி நாங்கள் வந்து செய்து பார்த்தோம். இகேஒய்சி பண்ணியும் கூட அப்ரூவ்டு ப்ராப்பராக ஆகாமல் போன கதெல்லாம் தனியாக இருக்குது. ஆனால் நாம் எந்த விதமான இகேஒய்சியும் தராமலே உங்களுக்கு மற்ற கம்பெனி கொடுக்கறத விட இரண்டு மடங்கு அதிகமான உங்களுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி தரோம் மணி டிரான்ஸ்ஃபர் ஆஃபர். அடுத்தது நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய இன்னொரு ஃபியூச்சர் பார்த்தீங்கன்னா, இந்த மணி டிரான்ஸ்ஃபர் பண்ணும்பொழுது மற்ற கம்பெனிலேருந்து பார்க்கும் பொழுது நீங்கள் ஒவ்வொரு முறையும் அந்த கஸ்டமருக்கு ஒரு ஓடிபி போகும். அந்த ஓடிபி நீங்கள் எடுத்து உங்களுடைய சிஸ்டத்தில் என்டர் பண்ணால் மட்டும்தான் அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அப்போ இந்த ஓடிபி வர்றதுக்கு டைம் எடுத்தாலோ இல்லை ஓடிபி வராமல் போனாலோ உங்களுக்கு இங்கே சிஸ்டத்தில் டைம் அவுட் ஆகிடும், உங்களுடைய ஆப்பில் டைம் அவுட் ஆகிடும். அப்போ என்ன ஆகும், அந்த ஓடிபி வரல அப்படிங்கும்போது திரும்ப ஒரு வாட்டி போடு. இது ஒரு தேவையில்லாத ஒரு மன உளைச்சலையும் மன டென்ஷனையும் தான் ஏற்படுத்தும். என்ன இப்போ அந்த ஓடிபி அந்த டயத்துக்கு வரலன்ட்டு நீங்கள் இருக்கிற நேரத்தில் அவர் எடுத்துகிட்டு வந்த மொபைலுக்கு அங்கே டவரே இருக்காது. இது மாதிரியான குழப்பங்கள் தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம எஸ்டிபேவில் என்ன செஞ்சுருக்கோம்னா, நீங்கள் மணி டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு எந்த விதமான ஓடிபியும் தேவையில்லை. ஃபஸ்ட் டைம் அவங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு மட்டும்தான் ஓடிபி தேவை. அடுத்த முறையெல்லாம் அவங்களுக்கு ஓடிபி தேவைன்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. இது உங்களுக்கு ஒரு எளிமையாக நீங்கள் அவங்களுக்கு வந்து மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம்.
இப்போ உங்களுக்கு நல்ல அறிமுகமான நண்பர், அறிமுகமான நல்ல ஒரு வாடிக்கையாளர் கஸ்டமர் அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா, அவருக்கு அவர் ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு ஃபோன் கால் பண்ணி, தம்பி இந்த நம்பருக்கு அனுப்பிடுப்பா, நான் ஒரு அக்கௌண்ட் நம்பர் அனுப்பியிருக்கேன், என் மொபைல் நம்பரில் அன்றைக்கி அன்றைக்கி அனுப்பணும்ல, அது ரீச் ஆகிருக்கும், அவருக்கு திரும்ப ஒரு ஐயாயிரம் அனுப்பி விடு அப்படின்னா நீங்கள் அனுப்பிட்டு போயிடலாம். ஆனால் அதர் கம்பெனியில் நீங்கள் அது மாதிரி அனுப்ப முடியாது. ஏன்னா அந்த கஸ்டமர் உங்கள் பக்கத்தில் வரணும், ஓடிபி வரணும், ஓடிபி போட்டால் தான் செய்ய முடியும். இப்போ நான் இங்கேருந்து ஓடிபி எடுத்து சொல்கிறேன், நீங்கள் சொல்லு தம்பி அப்படின்னா நீங்கள் இங்கேருந்து ஓடிபி போட்டுக்கிட்டே இருப்பீங்க, அவருக்கு போச்சா போகலையான்னு உங்களுக்கு தெரியாது. அப்போ உங்களுக்கு அடுத்த வேலையும் பார்க்க முடியாது. இது மாதிரியான குளறுபடிகள், குழப்பங்கள் நம்ம எஸ்டிபிஐவில் கிடையாது. அதனால் ஜஸ்ட் அவர் கூப்பிட்டு சொன்னாலே உங்களுக்கு ரொம்ப நம்பிக்கையான வாடிக்கையாளர்னா நீங்கள் தாராளமாக அனுப்பிடலாம், அவர் வந்து பணத்தை கொடுத்துருவார். இப்போ இது மாதிரியான ஃபியூச்சர்ஸ் நமக்கு வந்து உண்டு. அடுத்தபடியாக பார்க்கும் பொழுது இந்த மணி டிரான்ஸ்ஃபரில் மற்ற கம்பெனிகள் கொடுக்கக்கூடிய ஒரு சர்வீஸில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு உங்களுக்கு அந்த சர்வீஸ் சார்ஜாக எடுக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஆயிரம் ரூபாய்க்கு பத்து ரூபான்னு எடுப்பாங்க. பத்து ரூபாய் எடுத்துகிட்டு அதில் சம்திங் அமௌண்ட் உங்களுக்கு கமிஷன் சொல்லிட்டு ரிட்டன் வரும். அந்த கமிஷன் ரிட்டன் உங்களுக்கு கிரெடிட் ஆகிறதுக்கு ஒரு சர்வீஸ் சார்ஜும் ஒரு டிடிஎஸும் பிடிச்சிப்பாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த சர்வீஸ் சார்ஜும் டிடிஎஸும் பிடிச்சிடுவாங்க. எந்த கமிஷனு உங்கள்கிட்டேருந்து வாங்கின பைசா உங்களுக்கு திரும்ப கொடுக்குறாங்க. அவங்க ஒன்றும் தனியாக கமிஷன் தரல. இப்போ உங்கள்கிட்டேருந்து பத்து ரூபான்னு வாங்கிட்டு தௌசண்ட் ருபீஸுக்கு பத்து ரூபான்னு வாங்கிட்டு அதில் ஒரு சம் அமௌண்ட்டை உங்களுக்கு திரும்ப கொடுக்கும் பொழுது அதுக்கான ஒரு கமிஷனும் ஒரு டிடிஎஸும் பிடிச்சிடுறாங்க. இது வந்து எப்படின்னா இது பேர் தான் ஹிடன் சார்ஜஸ் அப்படின்னு சொல்லிட்டு பேர், மறைமுக கட்டணம். இந்த ஹிடன் சார்ஜஸ் நம்ம எஸ்டிபேவில் கிடையாது. ஏன்னா நாம் எடுக்கிறதே ஒன்லி பேங்க் சர்வீஸ்க்கான கமிஷன் மட்டும்தான், பேங்க்குக்கான சர்வீஸ் சார்ஜ் மட்டும்தான் எடுக்கிறோம். ஆக உங்கள் பாக்கெட்லேருந்து எடுத்து உங்கள்கிட்டேருந்து கொடுக்கறதுக்கு ஒரு சர்வீஸ் சார்ஜ் நாங்கள் வாங்கலை. இதுக்கு அடுத்தபடியாக பார்க்கும் பொழுது நீங்கள் aeps மூலயமா வித்ட்ரா பண்ணக்கூடிய அமௌண்ட்டை உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் மூவ் பண்ணுறதுக்கான லிமிட்டேஷனுக்கு மற்ற கம்பெனியில் என்ன செய்கிறாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வரையிலும் பத்து ரூபா வரலும் வாங்குறாங்க. நாம் அதை அவங்க குறிப்பிடக்கூடிய அமௌண்ட்டை விட நாலு மடங்கு அதிகமாக கொடுத்து நாம் குறைவான கட்டணம் தான் வாங்குகிறோம். எவ்வளவு வாங்குகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா அதிகப்படியாக பார்க்கும் பொழுது நம்மள்கிட்ட பதினஞ்சு ரூபா தான் நமக்கு அதுக்கான சர்வீஸ் சார்ஜாக போகுது. இப்போ இதுக்கான இந்த சர்வீஸ் சார்ஜ் அப்படிங்கிறது இந்த பேங்க்குக்கான சர்வீஸ் சார்ஜ் தான் இது. புரியுதுங்களா? இந்த இதெல்லாம் நம்மளுடைய எஸ்டிபேவில் இருக்கக்கூடிய ஃபீச்சர்ஸ். அண்டு இந்த மணி டிரான்ஸ்ஃபர் மூலியமாக உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஆஃபர் பார்த்தீங்கன்னா மற்ற கம்பெனியை விட நாம் வந்து இரண்டு மடங்கு அதிகமாக ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுக்குறோம். அதனால் உங்களுடைய கஸ்டமர் உங்களை விட்டு வெளில போக மாட்டாங்க.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மணி ட்ரான்ஸ்ஃபருக்கு ஒருத்தர் வந்திருக்கார். இன்றைக்கி வந்து ஒரு சம் அமௌண்ட் ஒரு இருபதாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு போயிருக்காருன்னு வச்சுக்கோ. இன்றைக்கி அனுப்பிட்டு போயிட்டார். இன்னும் ஒரு நாலு நாள் கழித்து திரும்ப ஒரு இருபதாயிரம் ரூபாய் எடுத்துகிட்டு வந்தால் அதே பர்சனுக்கு அதே மொபைல் நம்பரில் நீங்கள் அனுப்ப முடியாது. ஒன்று நீங்கள் அவர்கிட்ட கேட்கணும், வேறு ஒரு மொபைல் நம்பர் கொடுங்க, இல்லை வேறு யாராவது கூப்பிட்டு வாங்க அப்படி தான் சொல்லி ஆகணும். இப்போ வேறு ஒரு மொபைல் நம்பர் அவர் கொடுத்துருவார், ஆனால் ஓடிபி வேணுமே, ஓடிபி இல்லாமல் எப்படி செய்ய முடியும்? அப்போ ஓடிபி இல்லை. அப்போ ஒவ்வொரு முறையும் அவர் போய் அந்த பர்சனை போய் போய் கூப்பிட்டு வரணும். இது மாதிரியான குழப்பங்கள் தான் நம்மளுடைய எஸ்டிபேவில் இல்லை. எல்லாமே கிளியர் நமக்கு வந்து ஸ்டேட்மெண்ட்ஸ். அதே நேரத்தில் நமக்கு எல்லாத்துக்கும் உங்களுக்கு வந்து ஃபாஸ்ட் ரிப்ளை உங்களுக்கு உண்டு. ஏதாவது ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா நம்மளோட கஸ்டமர் கேருடைய சப்போர்ட் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்டு. நம்மளுடைய லோக்கல் லாங்குவேஜ்லேயே உங்களுக்கான சப்போர்ட் கிடைக்கும், கண்டிப்பாக உண்டு. வாங்க எஸ்டிபே கூட ஜாயின் பண்ணுங்கள். உங்களுடைய பிஸ்னஸை மேலும் நல்லபடியாக வளப்படுத்தணும், உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய ஒரு மனமார்ந்த ஒரு விருப்பம். கண்டிப்பாக ஜாயின் பண்ணுங்கள். சில நண்பர்களுக்கு மனதில் ஒரு குழப்பம் வரலாம். சார், இந்த எஸ்எஸ்டிலேருந்து இந்த சார் ஏதாவது ஒரு அப்டேட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, முன்னாடி ஒரு கம்பெனியை ப்ரொமோட் பண்ணாங்க, இப்போ இன்னொரு கம்பெனி ப்ரொமோட் பண்ணுறாங்க, நம்ம இதுக்கு போகிறதா அதுக்கு போகிறதான்னு ஒரு குழப்பங்கள் வரலாம். ஃபர்ஸ்ட் திங், நான் அதுக்கான விளக்கங்கள் முன்னாடி நம்ம வந்து சொல்லியிருக்கோம். நம்ம சர்வீஸ் செய்யறது பெருசு கிடையாது. உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் வரும்பொழுது அதுக்கான சப்போர்ட் எங்களால் கொடுக்க முடியணும். எங்களுக்கு அந்த சப்போர்ட்டேஷன் கிடைக்காத காரணத்தாலையும் எங்களுடைய ரீட்டெயிலருக்கு இமீடியட்டாக எங்களுடைய அந்த சர்வீஸை ஆக்டிவேட் பண்ணி கொடுக்காத காரணத்தாலும் தான் நாம் இதை வந்து வெளியில் வந்திருக்கோம். இப்போ நேரடியாக நம்மளுடைய ssd மூலியமாகவே மிக கடுமையான முயற்சிகள் எடுத்து இதை வந்து நம்ம வந்து இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். இதில் முக்கியமாக எங்களுடைய நோக்கங்கள் என்னென்னா, எங்களுடைய வாடிக்கையாளராக தான் எங்கள்கிட்ட நீங்கள் வந்து ஜாயின் பண்ணக்கூடிய ரீட்டைலர் அண்ட் டிஸ்ட்ரிபியூட்டருக்கு நாங்கள் ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் தரணுங்கிற காரணத்தால் தான் நாம் வந்து இதை வந்து தொடங்கி இருக்கிறதே ஒழிய மற்ற வேறு எந்த ஒரு உள்நோக்கமும் கிடையாது. மற்ற அதர் கம்பெனியை நாம் வந்து குறைச்சி மதிப்பிட வேண்டாம். அவங்கவுங்க சர்வீஸில் பெஸ்ட்டாக இருக்காங்க. என்ன நம்மளுடைய நேரம் அவங்களால எங்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையாக போயிருக்கலாம். அதனால் கூட நாம் இது மாதிரி ஒரு முடிவெடுக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருந்திருக்கலாம். எல்லாம் இறைவனுடைய திருவிளையாடல் தான் நம்ம சொல்லணும். ஏன்னா அவங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா நாங்கள் முதல்ல ஜாயின் பண்ண கம்பெனிலேருந்து வெளில வந்திருக்க மாட்டோம், அது அப்படியே இருந்திருக்கும். அடுத்தது ரெண்டாவதாக ஒரு கம்பெனி கூட அக்ரிமெண்ட் போட்டிருக்க மாட்டோம். அந்த ரெண்டாவது கம்பெனியும் ப்ராப்பராக செய்திருந்துச்சுன்னா மூணாவதாக ஒரு கம்பெனி கூட நாங்கள் அக்ரிமெண்ட் போட்டிருக்க மாட்டோம். இதெல்லாம் இல்லை. அப்போ மூணாவது கம்பெனிலையும் வந்த இந்த பெரிய ஒரு குழப்பங்கள் நான் என்னுடைய அப்டேட்டில் நம்மளுடைய சேனல்லேயே வந்து முன்னாடியே கொடுத்துருக்கோம். நம்ம SDPay லான்ச்சிங் அப்படின்னு சொல்கிற அப்டேட்டை போய் என்ன போய் பாருங்கள், அதுலேயே உங்களுக்கு அந்த டீட்டெயிலையும் கொடுத்துருக்கோம். மிகப்பெரிய மன உளைச்சலும் இந்த ssdinfotech கடந்த ஒரு இரண்டு மூன்று மாதத்தில் மிகப்பெரிய ஒரு நஷ்டங்களையும் உருவாக்கி கொடுத்துச்சு. எங்களுடைய முறையான ரீட்டைலருக்கோ டிஸ்ட்ரிபியூட்டருக்கோ எங்களால் முறையாக ஒரு சப்போர்ட்டேஷன் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையை நாங்கள் வந்து அனுபவித்தோம்.
அது மாதிரியான ஒரு நெருக்கடிகளுக்கு தள்ளப்பட்டதால் தான் நாம் இதை வந்து உருவாக்கியிருக்கோம். உங்களுடைய தொடர்ந்து நம்மளுடைய சேனலை பார்த்துட்டு வரக்கூடிய அனைவர் அனைத்து நண்பர்களும் தொடர்ந்து உங்களுடைய ஆதரவும் உங்களுடைய அன்பான கருத்துக்களும் எங்களுக்கு தேவை அப்படிங்கிறத இந்த நேரத்தில் நாங்கள் வந்து சொல்லிக்கிறோம். நம்மளுடைய சேனல் இதில் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களை வந்து ப்ரமோட் பண்ணுவதற்கான சில வாய்ப்புகளை தான் நம்ம வந்து கொடுத்துட்டு வரோம். சார் எனக்கு ஒன்றுமே தெரியாதே சார் அப்படின்னாலும் பரவாயில்ல, எனக்கு பேசிக்காக எனக்கு கம்ப்யூட்டர் தான் சார் தெரியும், கம்ப்யூட்டர் பேசிக்காக ஆப்ரேட் பண்ணுவேன், மற்றபடி வேறு எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னா நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கைட் பண்ணுறோம். எந்த விதத்திலும் பயப்படாமல் தைரியமாக நீங்கள் வந்து செய்யலாம் அப்படிங்கிறது எங்களுடைய தாழ்மையான கருத்து. மேலும் ஒரு புதிய பதிவில் நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.